நான் சொல்ல போற இந்த ஜோடி ராசினர் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவங்க வாழ்க்கையே நரகம் அப்படின்னு ஜோதிடத்தின்படி சொல்றாங்க. அது எந்தெந்த ஜோடிகள் அப்படின்றத தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. திருமணம் அப்படின்னு வந்துருச்சுன்னா காதல் திருமணமோ இல்ல வந்து அரேஞ்சு மேரேஜோ எதுவா இருந்தாலும் இந்த பொருத்தம் அப்படின்றது இருக்கா அப்படின்னு எண்ட் ஆஃப் the டே ஒரு ஃபேமிலி அப்படின்னு வரும்பொழுது பாக்குறாங்க. ஸோ ஜாதக பொருத்தமா இருக்கட்டும், இல்லை ராசி பொருந்துதா, இது ஜாதகம் is also based on the ராசி தான். ஸோ இதெல்லாம் பொருந்துதா அப்படின்றத பார்த்து தான் அவங்களுடைய லைஃப் எப்படி இருக்க போகுது அப்படின்றது வந்து ஒரு முன்கூட்டியே கணிச்சு அப்படின்றது வந்து சிலருடைய நம்பிக்கையா இருந்துட்டு வருது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில ஜோதிடத்தின்படி பொதுவான ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. அது என்னன்னா, இந்த ராசிக்காரவங்க இந்த ராசிக்காரவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா வாழ்க்கை ஒரு நரகதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை லவ் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலுமே ஒருவேளை இந்த ராசியா அப்படின்றத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்க நம்புனீங்கன்னா, நம்பலைன்னா ஃபைன், வெல் அண்ட் குட். காதலுக்கு முன்னாடி எதுவுமே வந்துட்டு உங்களை பிரிக்க முடியாது அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை தான். ஸ்டில் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்பர் 1 எந்த ஜோடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷம் மற்றும் கடகம். ராசி சக்கரத்துல முதல் ராசியா இருக்கக்கூடிய மேஷம் அப்படின்றது நெருப்பு ராசி அப்படின்னு சொல்றாங்க. வேறஸ் கடகம் அப்படின்றது நீர் ராசியா. ஸோ நெருப்புக்கும் நீருக்கும் எப்படியுமே ஒத்து போகாது தான். ஒத்து போகாது இந்த சென்ஸ் நெருப்பை வந்து நீர் அணைச்சிரும். பட் காதல்ல நீ நெருப்பு நான் ஒரு நீர் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனா ராசியின்படி இந்த நெருப்பும் நீரும் ஒத்து போகாது அப்படின்னு சொல்றாங்க. எதனால நீரும் நெருப்பும் ராசியின்படி ஒத்து போகாது? சரி, ஏன் நீருன்னு கடகராசியை சொல்றாங்க அப்படின்னா அவங்களுடைய குவாலிட்டி தான். கடகராசிக்காரர்கள் ரொம்ப உணர்திறன் மிக்கவர்களா இருப்பாங்க. வேறஸ் மேஷ ராசிக்காரர்கள் ரொம்ப துடிப்பா பேசக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அதனால இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள வந்துட்டு எலியும் பூனையுமா தான் இருக்கும், ஒத்தே போகாது, வாழ்க்கை நரகமா போயிடும் அப்படின்னு சொல்லப்படுது. கம்பேட்டபிலிட்டி அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஒரு திருமணத்துல காதலையும் தாண்டி கம்பேட்டபிலிட்டி இருக்கணும். அந்த கம்பேட்டபிலிட்டி இந்த ஒரு ராசியினர்களுக்கு நடுவுல இருக்காதுன்னு சொல்லப்படுது. இதை தாண்டி இருந்ததுன்னா அது வெல் அண்ட் குட் தான். பட் ஜோதிடத்தின்படி இப்படி சொல்றாங்க. நம்பர் 2 மீனம் மற்றும் தனுஷ ராசிக்காரர்கள். இங்க வந்து மீன ராசிக்காரர்கள் நீர் ராசிக்காரர்கள், தனுஷ ராசிக்காரர்கள் நெருப்பு ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நீருக்கும் நெருப்புக்கும் உண்டான கேரக்டரிஸ்டிக்ஸ் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து பொருந்தும். ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள வந்துட்டு எப்பவுமே வந்து ஏதாவது ஒரு முரண்பாடு அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பர்சன் வந்து ரொம்ப சென்சிபிளான ரொம்ப அமைதியான பர்சன், இன்னொரு பர்சன் ரொம்ப துடிப்பான person. Maybe opposite pole attracts each அதர்னு சொல்லலாம். பட் ஜோதிடத்தின்படி அவங்க சொல்றது என்னன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் வந்துட்டு பொருந்தாது அப்படின்னு. இந்த பொருந்தாத தன்மை என்ன பண்ணுமா, மீன ராசியை இந்த தனுஷ ராசி காயப்படுத்தக்கூடிய நிலை வரும் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதனால இது பொருந்தாது அப்படின்னு. நம்பர் 3 மிதுனம் மற்றும் விருச்சகம். மிதுன ராசிக்காரர்கள் வந்துட்டு இரட்டை ஆளுமை தன்மை கொண்டவங்க, ரொம்ப விளையாட்டுத்தனமா ரொம்ப லைட் ஹார்ட்டடா இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லப்படுது. வேற விருச்சக ராசி ரொம்ப ஆழமா சிந்திக்கக்கூடியவங்க, ஆழமா யோசிக்கக்கூடியவங்க, ஒரு ஒரு விஷயத்தையுமே ரொம்ப டீப்பா அனலைஸ் பண்ணக்கூடியவங்க, தங்களுடைய துணை மேல ரொம்ப பொசசிவா இருக்கக்கூடியவங்க. இது வந்துட்டு ஒரு டீப் சென்ஸ் ஆஃப் ஒரு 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 பாசம், எது வச்சாலும் ஆழமா இறங்கி போற ஒரு கேட்டகரி ஆஃப் பீப்புள் ஒருத்தவங்க இருப்பாங்க. இன்னொருத்தவங்க எல்லாத்தையுமே அப்படியே மேலோட்டமா ஹேண்டில் பண்ணிட்டு அப்படியே விளையாட்டுத்தனமா அப்படியே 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 இருக்கிறவங்களுக்கும் இவங்களுக்கும் கண்டிப்பா ஒத்து போகாது. அதனால இந்த ரெண்டு ராசிக்காரர்கள் அப்படி சொல்லப்படுது. நம்பர் 4 மகரம் மற்றும் சிம்மம். மகர ராசிக்காரர்கள் பூமி ராசிக்காரர்களா, சிம்மம் வந்து நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லப்படுது. இதுல என்ன வித்தியாசம் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகர ராசிக்காரங்க ரொம்ப ஒழுக்கமானவங்க, நிதானமானவங்க அப்படின்னு சொல்லப்படுது. வேற சிம்ம ராசிக்காரவங்க ரொம்ப சத்தமா பேசுறவங்க அண்ட் ஆல்சோ ரொம்ப தற்பெருமை பேசக்கூடியவங்க அப்படின்னு சொல்லப்படுது.
நட்பாகவும் இருக்கக்கூடிய ஆளுங்க தான். ஆனா அவங்க தான் ஒரு centre of focus, centre of அட்ராக்ஷனா இருக்கணும்னு நினைக்கிறவங்க. அதனால நிறைய பிரச்சனைகள் நீங்க வந்துட்டு சாதாரணமாவே சந்திச்சிருப்பீங்க. ஒருத்தவங்க நம்ம தான் எப்பவுமே சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனா இருக்கணும், மற்றவங்களாம் டம்மியா தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாலேயே சுத்தி இருக்கிற எந்த ராசிக்காரங்களுக்கும் பிரச்சனையா தான் இருக்கும். அதுவே வந்து இந்த திருமணம் அப்படின்னு வரும்பொழுது மகரத்துக்கும் சிம்மத்துக்கும் இது வந்துட்டு ஒரு ஏழாம் பொருத்தமா அமையும். ஏன்னா மகர ராசிக்காரர்கள் வந்துட்டு ரொம்ப வந்து ஒர்க் ஃபோக்கஸ்டா, வாழ்க்கை பார்த்துட்டு ரொம்ப நிதானமா அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க. ஆனா இங்க வந்து சிம்மம் வந்துட்டு ரொம்ப சலசலப்பா இருக்கக்கூடியவங்களா இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு ஸ்கூல் டீச்சருக்கு சேட்டை பண்ற பசங்களை பார்த்தா எதுக்கடா சேட்டை பண்ற அப்படி ஒரு ஃபீல் இருக்கும்ல, அந்த மாதிரியான ஒரு ஃபீல்ல தான் அது இருக்கும். அது வந்து திருமணத்துக்கு ஒத்து போகாதுன்ற மாதிரியான ஒரு ஃபீல்ல சொல்லப்படுது. ஸோ இந்த பேர்லாம் வந்துட்டு எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துக்கோங்க. ஒருவேளை உங்களுடைய பேர்ல வந்துட்டு இந்த ராசியினர் இருக்கிறாங்களா, நீங்க வந்து இந்த ராசிக்குள்ள தான் வந்து காதலிச்சிட்டு இருக்கிறீங்களா, இல்ல திருமணமே பண்ணியிருக்கிறீங்களா, எப்படி போகுது, நான் சொன்னதெல்லாமே கரெக்டாக மேட்ச் ஆகுதா, இல்ல லைஃப் நல்லா தான் இருக்குதா, எதுவாக இருந்தாலும் நீங்க சொல்லலாம். அண்ட் இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.